உங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்க எல்ஐசியோட ஸ்மார்ட் ஓய்வூதியம் திட்டம் வந்து ஒரு சிறந்த ஆப்ஷனா இருக்கும். ஸோ இந்த திட்டத்துல ஒரு முறை மட்டும்தான் நீங்க முதலீடு செய்வீங்க. ஸோ வாழ்நாள் முழுவதும் வந்து உங்களுக்கு வந்து ஓய்வூதியம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுல இருந்து நூறு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹையர் ரிட்டர்ன்ஸ் வந்து இது கிடைக்கும். ஸோ அதனால வந்து இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ நீங்க ஒரு லட்சத்துல இருந்து இதுல முதலீடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களால வந்து எவ்வளவு பணம் முடியுமோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அமௌண்ட் அதிகமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது அதிகமாகிட்டு இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து நீங்க மந்த்லி ஒன்ஸ் இல்ல six month once, yearly once இந்த மாதிரி கூட நீங்க பே பண்ணிக்கலாம். ஸோ அது போக மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சிறப்பான ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களும் இதுல வந்து முதலீடு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கீம்ல மூணு மாசத்துக்கு அப்புறம் கடன் வாங்குற வசதியும் வந்து இது இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து அந்த பாலிசிதாரர் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களோட நாமினிக்கு வந்து அந்த பணம் வந்து கொடுத்துருவாங்க. அந்த குடும்பத்தார பாத்தீங்கன்னா அந்த முழு தொகையும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷன் வர மாதிரியும் அந்த மாதிரி நீங்க இதுல செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம EKARUP சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.